கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மாங்காய் விலை வீழ்ச்சியால் பாதிக்கப்பட்டுள்ள மா விவசாயிகளுக்கு ஏக்கர் ஒன்றுக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் வழங்கிட வலியுறுத்தி தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் மற்றும் தமிழ் மாநில தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் மாங்காய்களை மாலையாக அணிவித்து அரசின் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அருகில் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் மற்றும் தமிழ் மாநில தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மாங்காய் விலை வீழ்ச்சியால் பாதிக்கப்பட்டுள்ள மா விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு வழங்கிட வேண்டும் என்பதை வலியுறுத்தி மாங்காய்களை மாலையாக அணிவித்து அரசின் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மாவட்ட தலைவர் சிவராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில துணைத் தலைவர் இலக்குமையா, தளி சட்டமன்ற உறுப்பினர் ராமச்சந்திரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு மாங்காய் விலை வீழ்ச்சியால் பாதிக்கப்பட்டுள்ள விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மாங்காய் விலை வீழ்ச்சிக்கு கட்டுப்படியான விலை நிர்ணயம் செய்ய வேண்டும், ஒரு டன் மாங்காய் ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் விலை நிர்ணயம் செய்யப்பட வேண்டும், மாங்காய்க்கு என தனியாக மார்க்கெட் அமைத்து பொது ஏலம் விடுவதற்கான ஏற்பாடு செய்ய வேண்டும், மாங்கூழ் தொழிற்சாலையை தாலுகா வாரியாக அரசாங்கமே அமைக்க வேண்டும், மாவட்டத்தில் உள்ள அனைத்து பகுதிகளிலும் மாங்கூழ் தொழிற்சாலையை தொடங்கிட வேண்டும், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதியளிப்பு திட்ட பணியாளர்களுக்கு வழங்க வேண்டிய நிலுவைத் தொகையான ரூபாய் நான்கு புள்ளி ஐந்து லட்சம் கோடி ரூபாயை மத்திய அரசு உடனடியாக வழங்க வேண்டும், பிரதமர் வீடு கட்டும் திட்டம் மற்றும் கலைஞர் கனவு இல்லம் ஆகியவற்றின் கீழ் கட்டப்பட உள்ள வீடுகள் நானூறு சதுர அடியில் கட்டப்பட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்களை வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. மாங்காய்க்கு உரிய விலை நிர்ணயம் செய்ய வலியுறுத்தி நடத்தப்பட்ட இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான மா விவசாயிகள் கலந்து கொண்டனர்.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களுக்கு புரட்சிகரமான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் விவசாய பிரிவான தமிழ்நாடு விவசாய சங்கத்தின் சார்பாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மா உற்பத்தி செய்கின்ற விவசாயிகளுக்கு அரசாங்கம் கட்டுப்படியான விலை நிர்ணயம் செய்யப்பட வேண்டும். அதே போல வறட்சியால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ஏக்கர் ஒன்றுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு விவசாய சங்கத்தின் சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது விவசாய சங்கத்துடைய மாவட்ட தலைவர் சிவராஜ் தலைமையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு தமிழ்நாட்டிலேயே அதிக அளவு மா உற்பத்தி செய்கின்ற மாவட்டமாக கிருஷ்ணகிரி மாவட்டம் விளங்குகிறது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சுமார் முப்பத்தைந்தாயிரம் ஏக்கர் பரப்பளவில் மா விவசாயம் செய்யப்படுகிறது. அதாவது மா விவசாயிகள் கடந்த ஆண்டு கடுமையான வறட்சி ஏற்பட்டது. அந்த வறட்சியில் மா விவசாயிகளுடைய தோட்டத்தில் மாமரங்கள் எல்லாம் காய்ந்து விட்டன. அப்போதைக்கு விவசாயிகள் ஒரு ஏக்கருக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் நிவாரணம் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். தமிழ்நாடு அரசும் அறிவித்தது. அறிவித்தவாறு தமிழ்நாடு அரசு அந்த நிவாரணத்தை வழங்கவில்லை. ஆகவே பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ஒரு ஏக்கருக்கு ஐம்பதாயிரம் நிவாரணம் வழங்க வேண்டும். அதே போல இன்றைக்கு இந்த ஆண்டு மாவிளைச்சல் அதிகமாக இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு இங்குள்ள தனியார் மாங்கூழ் தொழிற்சாலை உரிமையாளர்கள் சிண்டிகேட் அமைத்து விவசாயிகளை வஞ்சிக்கும் வகையிலே ஒரு கிலோ ஆறாயிரம் ஆறு ரூபாய்க்கு வாங்குகிறார்கள். இன்றைக்கு அண்டை மாநிலமான ஆந்திராவில் விவசாயிகளிடமிருந்து முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தி அரசின் சார்பிலே இன்றைக்கு ஒரு கிலோவுக்கு பன்னெண்டு ரூபாய் நிர்ணயம் செய்திருக்கிறார்கள். அவ்வாறு தமிழ்நாடு அரசும் மாவட்ட நிர்வாகமும் முத்தரப்பு பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு செய்து மாங்கூழ் தொழிற்சாலை உரிமையாளர்கள், வியாபாரிகள், அதே போல மா விவசாயிகள், அதே போல தோட்டக்கலைத்துறை அதிகாரிகளை அழைத்து முத்தரப்பு பேச்சுவார்த்தை மூலமாக ஒரு டன்னுக்கு, அதாவது பெங்களூரு மாங்காய்க்கு இருபதாயிரம் ரூபாயும் மற்ற ரகங்களுக்கு கூடுதலாகவும் நிவாரணம், அதாவது விலை நிர்ணயம் செய்யப்பட வேண்டும். அதே போல நிவாரணம் ஐம்பதாயிரம் ரூபாய் ஏக்கருக்கு வழங்கப்பட வேண்டும். அதே போல இன்றைக்கு மா மலர்களை இன்றைக்கு பூச்சிகள் அதிகமாக தாக்கப்படுகிறது. அதற்கு தோட்டக்கலை துறை அதிகாரிகள் மூலமாக விவசாயிகளுக்கு அதற்கான ஆலோசனை வழங்கி, அதே போல இது பூச்சிக்கொல்லி மருந்துகள் அரசின் சார்பிலே அவர்களுக்கு மானிய விலையிலே வழங்கப்பட வேண்டும். அதே போல சொட்டு நீர் பாசனத்துக்கு ட்ரிப் இரிகேஷனுக்கு வந்து முழு மானியத்தோடு விவசாயிகளுக்கு வழங்க வேண்டும். இந்த கோரிக்கைகளை உடனடியாக தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும். இல்லை என்றால் அடுத்த கட்ட போராட்டங்கள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலும் தமிழ்நாடு விவசாய சங்கத்திலும் தீவிரமடையும் என்பதை எச்சரிக்கையோடு அரசுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.